தற்பொழுது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமானது நாடளாவிய ரீதியில் தங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பிரதானமாக மருத்துவர்கள் இந்த நாட்டில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் சரியான விதத்தில் முன்வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தோம். இதன் பிரகாரம் சுகாதார அமைச்சானது வழங்கிய உறுதிமொழியின் பிற்பாடு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை கடந்த காலத்திலே தற்காலிகமாக கைவிட்டிருந்தோம். ஆனால் மறுபுறத்திலே சுகாதார அமைச்சு, அரசாங்கம் எங்களுக்கு எழுத்து மூலமான வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதிலே காலம் தாழ்த்தி வந்திருந்தது. இவ்வாறு சுகாதார அமைச்சு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதிலே காலம் தாழ்த்தி வந்ததன் காரணத்தினால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் மீண்டும் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டி இருந்தது. இவ்வாறு இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது நாங்கள் எங்களுடைய தெளிவான கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் அரசியல் ரீதியாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது வைத்தியருடைய இடமாற்றத்தை கருத்தில் கொண்டே இடம்பெற்று வருவதாக அரசியல் மேடைகளிலே ஆங்காங்கே கூறப்பட்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உண்மையான பிரச்சனை என்னவெனில், வைத்தியர்களுடைய இடமாற்றம் சம்பந்தமான பிரச்சனையிலே வைத்தியர்களுடைய இடமாற்றத்தை அமல்படுத்தும் விதத்திலே இதற்கான தனியான நீதி இருக்கின்றது. குறிப்பாக தாபன கோவையை உள்ளடக்கி, அதேபோன்று பகிரங்க சேவை ஆணைக்குழுவினுடைய விதிகளின்படி சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற சுற்றறிக்கைகளின் பிரகாரம் வைத்தியர்களுடைய இடமாற்றமானது இடம்பெற வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த வருடாந்த இடமாற்ற பட்டியலை அமல்படுத்தும் பொழுது இந்த வருடாந்த இடமாற்ற பட்டியலானது அமல்படுத்துவது தொடர்பாக சுகாதார அமைச்சில் இருக்கின்ற இடமாற்ற சபையினூடாக இவை சரியான விதத்தில் அமல்படுத்த வேண்டும் என்பது இருக்கின்றது. இந்த இடமாற்ற சபையிலே பிரதான பங்காளர்களாக சுகாதார அமைச்சும் அதே போன்று நாட்டிலே இருக்கின்ற 100க்கு 96% அதிகமான வைத்தியர்கள் இருக்கின்ற சங்கமாகிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் இடம் வகிக்கின்றன. ஆகவே நீதி ரீதியிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த இடமாற்ற சபையிலே பங்கு கொண்டு இந்த இடமாற்ற பட்டியலை வெளியிடுவதற்கும் இடமாற்ற பட்டியலை அமுல்படுத்துவதற்கும் பூரண அதிகாரம் எங்களுக்கு இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் சுகாதார அமைச்சு இந்த இடமாற்றங்களை சரியான விதத்தில் அமல்படுத்துகின்றதா அல்லது இவை வேண்டுமென்றே சரியான விதத்தில் அமுல்படுத்தவில்லையா என்பதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இவ்வாறு இடமாற்றங்கள் அமுல்படுத்தப்படும் பொழுது எங்களுடைய அங்கத்தவர் பலர் பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றது. இவ்வாறு சரியான விதத்தில் இந்த இடமாற்றங்கள் அமுல்படுத்தப்படுகின்றதா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இடமாற்ற சபையினுடைய பொறுப்பாகவே இருக்கின்றது. தற்பொழுது நாட்டிலே இருக்கின்ற வைத்தியர்களில் 7000க்கும் அதிகமான வைத்தியர்கள் தாங்கள் இருக்க வேண்டிய நிலையத்திலே தற்பொழுது சேவையில் இல்லை. ஆகவே இந்த இடமாற்றத்தை அமுல்படுத்துவது தொடர்பாக அமைச்சர் அவர்கள் நாளுக்கு நாள் பரஸ்பர கருத்துக்களை முன்வைப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடமாற்றங்கள் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று ஒருபுறம் கூறி நிற்கின்றார். ஆனால் மறுநாள் இந்த இடமாற்றங்களை ஒரு நாளிலே அமல்படுத்த முடியாது, இந்த இடமாற்றங்களை ஒரு வாரத்திலே அமல்படுத்த முடியாது போன்ற கருத்துக்களை கூறி வருவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தற்பொழுது இந்த இடமாற்றத்தை அமல்படுத்துவதற்காக இந்த கிழமை 9ஆம் தேதியிலிருந்து இடமாற்ற வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட இடமாற்ற வாரத்திலே கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட இடமாற்றங்களிலே 3 வீத இடமாற்றங்களே அமல்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று வரையில் மேலும் ஓரிரு வீத இடமாற்றங்கள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இன்னமும் 95 வீதத்துக்கும் அதிகமான இடமாற்றங்கள் இடமாற்ற அமல்படுத்தப்பட முடியாத நிலையிலே இருக்கின்றன. ஆகவே இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த இடமாற்றத்திலே பாரிய குறைபாடுகள், இடமாற்றத்தை அமல்படுத்துவதிலே பாரிய குறைபாடுகள் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கூறிக்கொள்ளும் விடயம் என்னவெனில், இந்த இடமாற்றத்தை இடமாற்ற சபையினுடைய பங்களிப்பின் பேரில் மிகவும் சரியான விதத்தில் எங்களுடைய அங்கத்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அமல்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இவ்வாறு அமல்படுத்தும் பொழுது இந்த இடமாற்றங்கள் ஊடாக அநீதிகள் இழைக்கப்படக்கூடாது என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இவ்வாறு நிலைமை இருந்த பொழுதிலும் சுகாதார அமைச்சிலே இருக்கின்ற, அதாவது வைத்திய சேவையிலே இருக்கின்ற பணிப்பாளர் அவர்கள் இந்த இடமாற்றத்தை அமுல்படுத்துவதிலே பாரிய சிக்கல்களை தோற்றுவிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆங்காங்கே இடமாற்ற சபையினூடாக பங்கு பெற்றதன் பேரில் அனுமதிக்கப்பட்ட இடமாற்றங்கள் இடம்பெறவில்லை. ஆனால் மறுபுறத்திலே இந்த இடமாற்ற சபையினூடாக நிராகரிக்கப்பட்ட இடமாற்றங்கள் பல அமுல்படுத்தப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சுகாதார அமைச்சு தொடர்ச்சியாக இவ்வாறு அநீதிகள் இழைக்காத விதத்திலே இந்த இடமாற்றங்களை அமுல்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்வாறு இடமாற்றங்களை அமுல்படுத்தாத விடத்தில் எங்களுடைய அங்கத்தவர்கள் பாதிக்கப்படும் இடத்தில் நாங்கள் இதற்கான தகுந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டி வரும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்தோடு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையிலே கடந்த காலத்திலே அமுல்படுத்தப்பட்ட 6 தொழிற்சங்க நடவடிக்கைக்கு மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கங்களை மேலும் தீவிரப்படுத்த வேண்டிய நிலைக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தள்ளப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நாடளாவிய ரீதியில் அரச வைத்தியசாலையில் இருக்கின்ற மருந்துகளையே நாங்கள் மக்களுக்கு பிரசுரித்து வருகின்றோம். அதற்கு வெளியிலே சென்று, அதாவது அரச வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்து பொருட்களை, பரிசோதனைகளை, உபகரணங்களை வெளியிலே வாங்குவதற்கு நாங்கள் சிட்டைகளை விநியோகிக்காதிருக்க முடிவெடுத்திருக்கின்றோம். அதேபோன்று அரசியல் நோக்கங்களுக்காக ஒழுங்கமைக்கப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு வைத்தியர்களை அனுப்பாதிருக்க தீர்மானித்திருக்கின்றோம். அதேபோன்று உரிய ஆளணி இல்லாத வைத்தியசாலைகளிலே மேலதிக சேவை கருதி மேலதிக அலகுகளை திறப்பதற்கு வைத்தியர்களை நியமிப்பாத இருப்பதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அதேபோன்று நோயாளர்களை பரிசோதிக்கும் பொழுதும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுதும் நோயாளர்களின் அதிஉச்ச ரகசியத்தன்மையை பேணுவதற்காக உதவியாளரை கோரி நிற்கின்றோம். இவ்வாறு உதவியாளரின்றி நாங்கள் நோயாளரை பரிசீலிப்பதையும் நோயாளரை குணங்குறிகளை கேட்பதையும் நாங்கள் தவிர்த்திருக்கின்றோம். அத்தோடு கடந்த வாரத்திலிருந்து நாட்டிலே இருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள் தங்களுடைய கவரப் சேவையிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். குறிப்பாக தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையங்களிலே, சுகாதார நிலையங்களிலே தங்களுடைய சேவையை செய்து வருகின்றார்கள். அதை விடுத்து அவர்களுக்கு மேலதிகமாக கவரப் டியூட்டியை செய்யும் விதத்தில் ஒதுக்கப்பட்ட சுகாதார நிலையங்களுக்கு அவர்கள் செல்லாதிருப்பதற்கு தீர்மானிக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் நாட்டில் இருக்கின்ற 164க்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்களிலே விசேட வைத்திய நிபுணர்களுடைய சேவை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நாங்கள் நாளுக்கு நாள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை விஸ்தரிக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் விடுக்கும் கோரிக்கை என்னவெனில், எங்களுடன் கலந்துரையாடுங்கள், எங்களுடைய பிரச்சனைகளுக்கு கலந்துரையாடி தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கையிலேயே நாங்கள் தொடர்ச்சியாக இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய தலக்கணத்தை விட்டு, உங்களுடைய உதாசீனத்தை விட்டு இறங்கி வாருங்கள். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய கோரிக்கைகளை கண் திறந்து பாருங்கள். ஆகவே இதிலே பல்வேறுபட்ட கோரிக்கைகள் இடங்க இருக்கின்றன. நிதி செலவிடக்கூடிய கோரிக்கைகள் இருக்கின்றன, நிதி செலவிடப்பட முடியாத நிதி செலவிட தேவையில்லாத கோரிக்கைகள் அடங்கி இருக்கின்றன. ஆகவே இவற்றை படிப்படியாக எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும், எங்களுடைய கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். ஆகவே கலந்துரையாடலுக்கு வந்து இதனூடாக எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க பாருங்கள். ஆனால் தொடர்ச்சியாக அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை செவிமடுக்காமல் மிகுந்த தலைக்கணத்துடன் செயற்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் நாளைய தினம் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமைச் செயலகத்திலேயே நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகளை, மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகளை அழைத்து, குறிப்பாக சகல மாவட்டங்களும் உள்ளடக்கும் விதத்திலே சகல சுகாதார நிலையங்களும் சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயமும் உள்ளடக்கும் விதத்திலே நாங்கள் அங்கே இருக்கின்ற பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாட இருக்கின்றோம். இவ்வாறு நாளுக்கு நாள் சுகாதார வைத்திய அதிகாரிகள், மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளானது தீவிரமடைந்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து இந்த சுகாதார சேவையை நாட்டிலே தக்குவதற்காக செய்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மறுபுறத்திலே எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை, எங்களுக்கு இருக்கின்ற குறைபாடுகளை தீர்ப்பதிலே அரசாங்கம் காலதாமதம் இழுத்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாளைய தினம் நாட்டிலே இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகளுடைய பிரதிநிதிகளை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக ஆராய இருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் நாங்கள் இனிவரும் காலங்களில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல வேண்டி வரும். குறிப்பாக சுகாதார வைத்திய அதிகாரிகளையும் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு உள்ளாக்கி நாங்கள் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல வேண்டி வரும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே சுகாதார அமைச்சு, அரசாங்கம் இன்னமும் காலம் தாழ்த்தாமல், இன்னமும் காலத்தை வீணடிக்காமல் எங்களுடன் கலந்துரையாடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வினை முன்வைக்க வேண்டும் என்பதே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. மறுபுறத்திலே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையானது நாட்டிலே அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்தவா அல்லது சுகாதார அமைச்சை அசௌகரியத்துக்கு உட்படுத்தவா அல்லது நாட்டு மக்களை அசௌகரியப்படுத்துவதற்காக அல்ல, எங்களுடைய சாதாரணமான கோரிக்கைகள், எங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய அவாவாகவும் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.